இந்த ஐநூற்றி எழுவது வருட ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாறுமே பார்த்திடாத சம்பவம் போட்டியின் முதல் ஓவரிலேயே ஐம்பத்தி ஏழு ரன்கள் கிரிக்கெட் வரலாற்றையே தலைகீழாக புரட்டி போட்ட இந்திய அணி அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான டி ட்வெண்ட்டி தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது ஐந்து டி ட்வெண்ட்டி போட்டிகள் கொண்ட தொடரில் ஏற்கனவே முதல் போட்டியில் இந்த இரு அணிகளும் விளையாடியிருந்தது அந்த போட்டியில் இந்திய அணி பிரம்மாண்டமாக வெற்றியையும் பெற்றிருந்தது அதனைத் தொடர்ந்து இப்போது அடுத்த போட்டியிலும் இந்திய அணி யாருமே எதிர்பார்க்காத வகையிலும் யாருமே நம்ப முடியாத வகையிலும் ஒரு அசாத்திய சாதனையை அசால்ட்டாக செய்திருக்கிறது அவங்க வழக்கமாக கிரிக்கெட் போட்டியில் ஒரு ஓவருக்கு இருபது ரன்களை தாண்டி எடுத்தாலே அது சாதனையாக கருதப்படும் அதிலும் நம்ம யுவராஜ் சிங் எடுத்தது போல ஒரே ஓவரில் ஆறு பந்தில் ஆறு சிக்ஸர் அடித்தால் அது வரலாற்று சாதனையாகவே மாறிவிடும் ஆனால் இப்போதைய காலகட்டத்தில் ஒரு ஓவருக்கு ஆறு சிக்ஸர்களையும் தாண்டி அதைவிட கூடுதலான ரன்களையும் எடுத்து வருகிறது சில அணிகள் அந்த வரிசையில் இந்த போட்டியிலும் இந்திய அணி அப்படி ஒரு அழிக்க முடியாத வரலாற்று சாதனையை செய்திருக்கிறது அவங்க சற்றுமுன் நடைபெற்ற இந்த இரு அணிகளுக்கான டி ட்வெண்ட்டி மேட்ச் ஒன்றில் டாஸை வென்று முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது இந்திய அணி அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியை முதல் டி ட்வெண்ட்டி போட்டியைப் போலவே இந்த போட்டியிலும் குறைந்த ரன்களிலேயே சுருட்டி இருந்தது இந்திய அணி அதற்கு காரணம் கடந்த போட்டியிலாவது நம்ம வருண் சக்கரவர்த்தி வெறும் மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே வீழ்த்தியிருந்தார் ஆனால் இந்த போட்டியிலோ வருண் சக்கரவர்த்தி மட்டுமே தனி ஆளாக ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார் அந்தளவுக்கு வருண் சக்கரவர்த்தியின் பந்து வீச்சில் கிட்டத்தட்ட மொத்த இங்கிலாந்து அணியும் சரிந்து விட்டது என்றே சொல்லலாங்க இதனால் பதினேழாவது ஓவரிலேயே மொத்த விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் தொண்ணூற்றி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது இங்கிலாந்து அணி பின்னர் தொண்ணூற்றி மூன்று ரன்கள் எடுத்தாலே வெற்றி என்ற சுலபமான இலக்கோடு களமிறங்கிய இந்திய அணி ஆரம்ப முதலே அதிரடி மலையை தொடங்கியது அதேபோல ஏற்கனவே பேட்டிங்கில் சொதப்பிய இங்கிலாந்து அணி அதே மனநிலையோடு முதல் ஓவரை வீசியதோ என்னமோங்க ஏனென்றால் முதல் போட்டியின் முதல் ஓவரை இங்கிலாந்து பவுலர் மார்க் உட் வீச அந்த ஓவரில் பல அதிசயங்கள் நிகழத் தொடங்கியது ஏனென்றால் அந்த ஓவரில் முதல் பந்தை பவுண்டரி அடித்தார் அபிஷேக் சர்மா மேலும் இவரோடு இந்த முறை நிதிஷ்குமார் ரெட்டி தான் ஓப்பனிங் இறங்கியிருந்தார் மேலும் முதல் ஓவரின் இரண்டாவது பந்தை மார்க் வூட் வீசும்போது அந்த பந்தை ஒயிடு பந்தாகவும் வீசினார் அப்படியாக வீசப்பட்ட ஒயிடு பந்து ரொம்பவும் அகலமாக சென்றதால் அந்த பந்தை விக்கெட் கீப்பரும் தவறவிட அதனால் அந்த பந்து பவுண்டரிக்கும் சென்றது அதற்கு பிறகு அடுத்த பந்தை சிக்சருக்கு அனுப்ப அதன் பிறகு மீண்டும் ஒரு நோபால் வீச அந்த பந்தில் அபிஷேக் சர்மா சிங்கிள் ரன் எடுத்திருந்தார் அதற்கு பிறகு என்னத்தங்க சொல்ல எக்கச்சக்கமான ஒயிடு எக்கச்சக்கமான நோபால் என இந்த மார்க் வீசிய இந்த ஓவர் என்பது கிரிக்கெட் வரலாற்றிலேயே மிகவும் மோசமான நம்பர் ஒன் ஓவராக மாறியது இதனால் இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட இந்திய அணியும் இப்படியாக போடப்பட்ட நோபால்களையும் கூட தொடர்ச்சியாக சிக்சர்களுக்கு பறக்கவிட இதனால் ஒட்டுமொத்தமாக முதல் ஓவர் முடியும் போது இந்திய அணி ஐம்பத்தி ஏழு ரன்கள் வரை எடுத்திருந்தது அதாவது இந்த முதல் ஓவரில் மட்டும் நான்கு நோபால்கள் மற்றும் இரண்டு பால்கள் என எக்ஸ்ட்ராஸ்களை வாரி வழங்கியிருந்தார் இந்த மார்க் உட் பின்னர் இந்த போட்டியில் நான்காவது ஓவரிலேயே இந்திய அணி எளிதாகவே வெற்றி பெற்றிருந்தது ஆக மொத்தம் இந்திய அணியின் இந்த வெற்றி என்பது அதாவது இந்த மேட்சில் பெற்ற வெற்றி என்பது ஒரு வரலாற்று வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது